ஸ்ரீ குருபியோ நமஹ. நம்ம தினசரி அன்றாட வாழ்க்கையில கர்மானுஷ்டானத்தை தவிர புருஷாலாம் சில விஷயங்களை பாராயணம் பண்ணணும்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. பல பேர் பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. இதில் ஒரு குறிப்பிட்ட 5 விஷயங்களை பாராயணம் பண்ணா சொல்லி ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு நம்ம பெரியவாள்லாம் வழிகாமிச்சிருக்கா. இதுக்கு முதுமொழிகளும் இருக்குது, அப்படின்னா சுபாஷிதம் இருக்குது, வாக்கியம் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சுபாஷிதம் ரொம்ப சிரேஷ்டமாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதை இப்போ பார்ப்போமா? ரொம்ப அழகாக இருக்குது இந்த சுபாஷிதம். அது என்ன தெரியுமா? அது இப்போ பாருங்க, இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதான் அது என்னது? ஸ்வசாகோபனிஷத்து கீதா விஷ்ணோர் நாம சகசிரகம் ருத்ரஞ்ச பௌருஷம் சூக்தம் நித்தியமாவர்த்தையேத்புதா. அப்படின்னா என்ன? உபனிஷத், பகவத்கீதை, விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்ரீருத்ரம், புருஷ சூக்தம், இதை அஞ்சும் பாராயணம் பண்ணுவது ஆத்ம சாட்சாத்காரத்துக்கும், அதாவது மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைவதற்கும் வழிவகுக்கும், மனசாந்தி கிடைக்கும், இவ்வுலகில் குடும்பத்துக்கும் க்ஷேமம் கிடைக்கும், லோகக்ஷேமார்த்தமும் பிரார்த்தனை இருக்கு. உபனிஷத்து நிறைய இருக்கு இல்லையா? அவ அவ சாக்கையில் எந்த உபனிஷத்து அதை பண்ணலாம். கொஞ்சமாவது உபனிஷத்துல ஏதாவது ஒரு உபனிஷத்தையாவது பாராயணம் பண்ணலாம். எல்லாம் முடியாவிட்டாலும் பகவத்கீதையிலேருந்து ஒரு 2-3 ஸ்லோகத்தையாவது சொல்லலாம். அதே மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பூர்ணமாக பாராயணம் பண்ணி ஆகணும். அதில் கொஞ்சம் வைக்க பாக்கி வைக்கக்கூடாது, மற்ற மாதிரி இல்லை. ஸ்ரீருத்ரம் முழுக்க பாராயணம் பண்ணணும், புருஷ சூக்தம், இவை எல்லாமே குருமுகமாக கற்றுக்கணும். பகவத்கீதையும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் ஸ்வரம் இல்லை, ஆனால் அக்ஷர சுத்தம் தேவை. உபனிஷத் ஸ்ரீருத்ரம் புருஷ சூக்தம்லாம் ஸ்வரமும் தேவை, அக்ஷர சுத்தமும் தேவை. அப்போ என்ன செய்யணும்? குருமுகமாக கற்றுக்கணும். உத்தியோக நிர்பந்தத்தில் இருக்கிறவாளுக்கு வந்து சிரமமாக இருக்கலாம், கால அவகாசம் இல்லாமல் இருக்கலாம். ரிட்டையர் ஆனவ கற்றுக்கலாமே. அவள் வாத்து வாத்தியாரை வந்து கேட்டால் அவ வாத்து வாத்தியார் சொல்லி தருவாளே. கொஞ்ச நாள் சிரமப்பட்டு போகிறது, கற்றுக்கலாம். உபனிஷத், ஸ்ரீருத்ரம், புருஷ சூக்தம் இல்லையா? பெரியவாள்லாம் என்ன செய்யலாம்? இன்னொன்று செய்யலாம். பெரியவாள் எல்லாரும் அவள் பேரங்களை, பேரன் அல்லது பசங்களை, உபநயன ஆன பேரனுங்களையும் உபநயன ஆன பசங்களையும் பக்கத்துக்குள்ள யாராவது சொல்லி தருவா இருந்தாலோ அல்லது அவாத்து வாத்தியார் மூலமாக சின்ன வயசுலேயே இவாளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். பிற்காலத்தில் அவளுக்கு வயசாக ஆக அவள் மனசு சஞ்சலம் ஆகாமல் நம்ம கலாச்சார பண்பு பதிவிலிருந்து நழுவாமல் இருக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஓ.